முடியாதுங்கிற வார்த்தைக்கே இந்த உலகத்துல இடமே இல்ல. ஓடுற மானை யாராலையும் நிறுத்த முடியாது. புலி வேட்டையாடுறதையும் தடுக்க முடியாது. இந்த முடியாதுங்கிற இயலாம மனுஷங்க கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஆனா அத முதல்லயே துரத்தி அடிக்கிறவங்க தான் வாழ்க்கையில பெரிய பெரிய வெற்றிகளை துரத்தி பிடிக்கிறாங்க. மத்தவங்க தான் அந்த இயலாமைங்கிற மனநிலையிலேயே இருந்து அப்படியே போயிடுறாங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாலும் அவங்கள பல பேருக்கு நீங்க அவங்கள விட நல்லா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி நீங்க வாழ்க்கையில தோற்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் உங்க கூடவே தான் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்களா கூட இருக்கலாம். அதனால உங்களுடைய அடுத்தடுத்த எந்த ஒரு நகர்வையும் ஒரு திட்டத்தையும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. செஸ், அதாவது சதுரங்கம் விளையாட்டுல நம்ம எதையும் பேச மாட்டோம். அமைதியா திட்டமிட்டு காய்களை நகர்த்துவோம். அவ்வளவுதான். நம்ம வாழ்க்கையும் கிட்டத்தட்ட செஸ் விளையாட்டு மாதிரி தான். அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்கங்கிறத யார்கிட்டயும் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. அமைதியா உங்க வேலைய செய்யுங்க. அப்பதான் தொடர்ந்து சாதிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை பத்தின திட்டங்கள் எப்பவுமே மௌனமாகவும் ரகசியமாகவும் இருக்கட்டும். உங்களுடைய சாதனைகள் தான் உங்க வாழ்க்கையில நீங்க பேசுற மிகவும் சத்தமான வார்த்தைகளா இருக்கணும். மத்தவங்க உதவி செய்வாங்கன்னு எதுக்காகவும் காத்துக்கிட்டு இருந்து உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. இங்க உதவி பத்தி பேசுறவங்க தான் அதிகம். ஆனா அதை செய்யறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒருத்தரோட பிறப்பு, அவர் செய்யற வேலை, அவரோட தோற்றம், இதையெல்லாம் வச்சு இவர் இப்படித்தான்னு ஒரு முடிவுக்கு வர்றதை விட அசிங்கம் வேற எதுவுமே இல்ல. ஆனா எந்த ஒரு கூச்சமும் இல்லாம அந்த அசிங்கத்தை செய்யறவங்களுக்கு மத்தியில தான் இன்னைக்கு நாம வாழ வேண்டியிருக்கு. நாம் பிறந்ததை மட்டும்தான் பெருமையா நினைச்சுப்பேன்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையில ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. ஆனா எனக்கான பெருமை என்னங்கிறத உணர்ந்து அதுக்காக ஓயாம உழைக்கிறவங்க தான் தாம் பிறந்ததோட பெருமையை இந்த உலகத்துக்கே காட்டுவாங்க. நீ யாருங்கிறத மத்தவங்க வந்து தீர்மானம் செய்ய வாய்ப்பளிக்காதீங்க. நீ யாருங்கிறத நீங்க தான் தீர்மானம் செய்யணும். உங்களை எதிர்த்து நிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா எழுந்து வந்து காட்டுங்க. அங்க நின்னுக்கிட்டு இந்த உலகத்துக்கே சத்தமா சொல்லுங்க, இதுதான் நான், இதுதான் என் அடையாளம்னு. வாழ்க்கையில நமக்கு எப்பவுமே ரெண்டு வழிகள் திறந்திருக்கும். ஒன்னு எதிரியோட பின்னாடி போறது, இன்னொன்னு நம்ம கனவோட பின்னாடி போறது. எதிரியோட பின்னாடி போனா நாமளும் நம்ம எதிரிய போலவே மாறிடுவோம். ஆனா நம்ம கனவோட பின்னாடி போனா மட்டும்தான் நாம நாமா இருக்க முடியும். முழுசா முடிச்சிட்டு அப்புறம்தான் செய்வேன்னு எதையும் தாமதப்படுத்தாதீங்க. முழு நிறைவுன்னு ஒன்னு இருக்கவே இல்ல. ஓட்டத்தை தொடங்கிட்டு அப்புறம் அதை ஒழுங்குபடுத்துறது தான் சரி. எதையுமே ஆரம்பிக்காம அப்படியே நேரத்தை ஓட விடுறது சரியானது இல்ல. எல்லா தவறான முடிவுகளுக்கு பின்னாலையும் ஒரு காரணம் இருக்கும்.
ஆனா முடிவெடுக்கிற அந்த நேரத்துல கண்டிப்பா அது நமக்கு சரின்னு தான் தோணிருக்கும். எடுத்த முடிவு தப்பாகுமா இல்ல சரியா இருக்குமான்னு முடிவெடுத்து வேலையில இறங்கின பிறகுதான் தெரியும். அதனால எதுக்கும் முடிவெடுக்கிறதுல தாமதம் செய்யாதீங்க. முடிவெடுத்த பிறகு செயல்ல இறங்க யோசனை செய்யாதீங்க. தொலைச்சத தொலைச்ச இடத்துலயே தேடுங்க. இருட்டுல ஒரு பொருளை தொலைச்சிட்டு வெளிச்சமா இருக்குன்னு வேற எங்கேயோ தேடினா நீங்க எதையும் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம வாழ்க்கையிலே அப்படித்தான். சில விஷயங்களை தொலைச்ச இடத்துல தேடாம வேற எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கிறதால தான் நாம இன்னும் எதையும் கண்டடையாம இருக்கிறோம். மரத்தை பார்த்து கத்துக்கோங்க. அது தன்னை விட்டு போற இலைகளை பத்தி எப்பவுமே கவலைப்படுறதும் இல்ல, அதை பெருசா கணக்குல எடுத்துக்கிறதும் இல்ல. ஒரு இலக்கை அடையறதுக்காக நீங்க இழுக்கிற சில சின்ன சின்ன விஷயங்களுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காம அடைய வேண்டிய இலக்கை மட்டும் மனசுல வச்சுட்டு செயல்படுங்க. உங்ககிட்ட ஏதாச்சும் பலவீனங்கள் இருந்தா அதை மனசார ஏத்துக்கோங்க. ஆனா எப்பவுமே உங்களுடைய சிறந்த திறமைகள் மேல முழு கவனம் செலுத்துங்க. அதுதான் உங்களை வாழ்க்கையில மேலே கொண்டு போகும். நீங்க தேர்ந்தெடுக்கிற ஒரு தவறான உறவு உங்க வாழ்க்கையே கூட அழிச்சிடலாம். அதனால நீங்க தேர்ந்தெடுக்கிறது சரியான ஆள்தானாங்கிறத ஒரு தடவை சரிபார்த்துக்கோங்க. நீங்க தேர்ந்தெடுக்கும் சரியான ஆள் உங்களை வாழ்க்கையில உயர்த்துற சக்தியா உங்க கூடவே இருப்பாங்க. அப்போ நீங்க முன்னேறத யாராலும் தடுக்கவோ கெடுக்கவோ முடியாது. வாழ்க்கையில நாம சந்திக்கிற ஒவ்வொரு கஷ்டங்களும் நமக்கு ஒவ்வொன்றா கத்துக் கொடுக்கும். ஆனா அதுலயும் ஒரு சில கஷ்டங்கள் நமக்கு வாழ்க்கையையே கத்துக் கொடுக்கும். நீங்க சந்திக்கிற எந்த கஷ்டங்களும் வீணா போறதில்ல. எதையும் தைரியமா எதிர்கொண்டு கடந்து போங்க. எல்லாத்துக்கும் கண்டிப்பா ஒரு பலன் உண்டு. அநியாயங்கள் யாருக்கு வேணும்னாலும் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் நியாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை தான் அந்த அநியாயத்தை எதிர்த்து போராட ஒரு தைரியத்தை நமக்கு கொடுக்கும். ஏன்னா நம்பிக்கையால மட்டும்தான் நாம நம்ம வாழ்க்கையே வாழ முடியும். கடந்த காலம் எப்பவுமே வருத்தத்தை மட்டும்தான் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். கடந்து போன நாட்கள் பல பேருக்கு நிறைய கஷ்டங்களை கொண்டு வந்திருக்கும். தப்பு செஞ்சவங்க படுற கஷ்டங்கள் சும்மா கஷ்டங்கள் இல்ல, அது அவங்களுக்கான வாழ்க்கை பாடம். எதை நினைச்சும் வருத்தப்பட்டுக்கிட்டு உங்க வாழ்க்கையை நரகமாக்கிக்காதீங்க. வருத்தப்படுறதே ஒரு பெரிய தண்டனை தான். அது உங்களுடைய எதிர்காலத்தையே மொத்தமா அழிச்சிடும். உங்க அழிவுக்கு நீங்களே காரணமாகிடாதீங்க. எது சரி எது தப்புன்னு தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பு எப்பவுமே நம்ம கிட்ட தான் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு உங்க முடிவுகளோட வாழறது சுலபமான விஷயம் இல்ல. நீங்க எடுத்த முடிவே இறுதியானதுன்னு உறுதியா நம்புறதுல தப்பே இல்ல. ஆனா அந்த முடிவால வரப்போற நல்லது கெட்டதையும் ஆராய்ந்து பார்க்க மறந்துடாதீங்க. சில நேரங்கள்ல உங்க மேலேயே நீங்க சந்தேகப்படவும் செய்யுங்க. அப்போதான் உங்க நம்பிக்கையோட பலத்தை உங்களால உணர முடியும். உன்னால முடியும் வரைக்கும் முயற்சி செய்யணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அது முடியாம கூட போக வாய்ப்புகள் இருக்கலாம். உங்களுக்கு நீங்க நினைச்சதை செய்து முடிக்கிற வரைக்கும் முயற்சி செய்யணும்னு மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களால முடியாம போகாது.
உங்களுடைய முடிவை வேற யாரும் முடிவு செய்ய அனுமதிக்காதீங்க. அப்படி செஞ்சா கடைசி வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க வாழவே முடியாது. ஏழ்மையில இருக்கிறவங்களையோ புத்திசாலித்தனம் குறைவா இருக்கிறவங்களையோ பார்க்கும்போது அவங்கள அவமதிக்கிறது ரொம்ப பெரிய முட்டாள்தனம். ஏன்னா நாமளும் ஒரு காலத்துல அவங்கள போல தான் இருந்திருப்போம். உறுதியான மனசு இருக்கிறவனுக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை தான் மரணம். ஆனா பயம் கொண்டவனுக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் மரணம்தான். எதுக்கும் துணிஞ்சு நில்லுங்க. மரணமே வந்தாலும் அதை எதிர்த்து நில்லுங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் அந்த மரணமும் வரப்போறதில்ல. மரணம் வந்துட்டா நீங்க இருக்க போறதும் இல்ல. கோழையா இருக்கிறவங்க தான் சின்ன கஷ்டம் வந்தாலும் சின்ன நஷ்டம் வந்தாலும் அப்படியே உடைஞ்சு போயிடுறாங்க. ஆனா தைரியமும் மன உறுதியும் கொண்டவங்க எந்த இழப்புகளையும் ஏத்துக்கிட்டு கடந்து போறாங்க. நீங்களும் தைரியத்தையும் மன உறுதியையும் வளர்த்துக்கோங்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு பல இழப்புகளையும் நஷ்டங்களையும் அப்பப்ப கொடுக்க தான் செய்யுது.
மற்றவர்களை அப்படியே நம்பிவிடுவதுதான் நம்முடைய மிகப்பெரிய பலவீனமாக இருக்கிறது என்பதே யதார்த்தமான உண்மை. எப்போதும் நம்மை நாம் நம்புவதுதான் நமக்கான பலமாக மாறுகிறது. ஆனால் அந்த பலத்தை அடைய நாம் கொடுக்கும் விலை என்பது தனிமைதான். தனிமை நமக்கு கற்பிக்கும் வாழ்க்கை பாடங்கள் விலைமதிப்பில்லாதது. தனிமையை அனுபவிக்க நேர்ந்தால் வருந்தாதீர்கள். உங்களின் வருங்கால வாழ்க்கைக்காக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் எடுக்கும் முடிவுகளோடு வாழ்வது எப்போதும் சுலபமாகவே இருந்துவிடாது. மனதிலிருந்து எடுக்கும் முடிவுகள் நமக்கு நிம்மதியை தருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆனால் மனம் சம்பந்தப்படாமல் எடுக்கின்ற முடிவுகள் நம்முடைய மனதை மிகவும் காயப்படுத்தவும் செய்யலாம். முடிவுகளை கவனமாக கையாளுங்கள். விடுகின்ற ஒவ்வொரு நாளையும் உங்கள் வெற்றிக்காக சமர்ப்பித்து விடுங்கள். முடிகின்ற ஒவ்வொரு நாளும் உங்களை வெற்றிக்கு மிக அருகில் கொண்டு செல்லும். வாழ்க்கையாக இருந்தாலும் வாகனமாக இருந்தாலும் அதன் சக்கரமானது பூமியில் புதைந்துவிட்டால் அதை மற்றவர்களின் உதவியின்றி வெளிக்கொண்டு வர முடியாது. ஆனால் வாழ்க்கையாக இருந்தாலும் வாகனமாக இருந்தாலும் அளவுக்கு மீறிய சுமைகளை ஏற்றிக்கொண்டால் அதன் சக்கரம் பூமியில் புதையத்தான் செய்யும். சுமைகளை குறைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் சுகமான வாழ்க்கையை வாழலாம். துன்பங்களும் துயரங்களும் எல்லோருக்கும் தான் வருகிறது. அவற்றைக் கண்டு துவண்டு விடுவதால் அவை மறைந்து விடுவதில்லை. மனதைரியம் கொள்ளுங்கள். எல்லா இருளுக்குப் பிறகும் ஒரு விடியல் நிச்சயம் உண்டு. உங்களின் உறுதியான நம்பிக்கையை நல்ல வாழ்க்கையை உருவாக்கும். ஒருபோதும் தோல்விகளைக் கண்டு பயந்து ஓடாதீர்கள். வாழ்க்கையில் தோல்விகள் உங்களை துரத்தினால் நீங்கள் வெற்றியை துரத்திக் கொண்டு ஓடுங்கள். நீங்கள் வெற்றியை துரத்துவதை நிறுத்தினால் தோல்விகள் உங்களை துரத்துவதை வாழ்க்கை முழுக்க தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எந்த நிலையிலும் சோர்ந்து போகாமல் வெற்றியை துரத்திக் கொண்டு ஓடினால் தோல்வியே உங்களிடம் தோற்றுப்போய் நின்றுவிடும். உங்களிடம் தோற்பதற்காகவே தோல்வி உங்களை துரத்திக் கொண்டிருக்கிறது. அதை ஒருபோதும் ஏமாற்றி விடாதீர்கள்.
வாழ்க்கையில் சில சூழ்நிலைகள் உங்களை எந்த முடிவுகளையும் எடுக்க வைக்கலாம். ஆனால் அதற்காக ஒருபோதும் உங்கள் கனவுகளை நீங்களே உடைத்து விடாதீர்கள். வாழும் வாழ்க்கையில் உங்களின் அடையாளம்தான் உங்களுக்கு அனைத்தையும் விட முக்கியம். எதற்காகவும் அந்த அடையாளம் அழிந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சும்மா இருப்பது கூட சுமையாக தெரியும் சோம்பேறிகளுக்கு. கடின உழைப்பும் கஷ்டத்தை கொடுப்பதில்லை வெற்றியின் மீது வேட்கை கொண்டவர்களுக்கு. தரையில் நின்று கொண்டிருக்கும் கப்பல்கள் கடலில் மூழ்குவதில்லை. எந்த முயற்சியும் செய்யாதவர்களின் வாழ்வில் எந்த துன்பங்களும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த வாழ்வில் எந்த முன்னேற்றமும் இருக்காது. கடலில் இறங்கி கடும் புயலையும் சூறைக்காற்றையும் எதிர்த்து பயணம் செய்யும் கப்பல்தான் மறுகரையை அடைய முடியும். துன்பங்களையும் தோல்விகளையும் எதிர்த்து போராடும் மனிதன்தான் வாழ்வில் முன்னேற்றத்தை அடைய முடியும். வெற்றி பெற்ற மனிதர்களை பின்பற்றுவதாக நினைத்துக் கொண்டு நீங்களும் அவர்களாகவே மாறிவிடாதீர்கள். உங்களுக்கென ஒரு தனித்துவம் இருக்கிறது. நீங்கள் அதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அது என்ன என்பதை கண்டுபிடியுங்கள். அதுதான் உங்களுக்கான மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். எது ஒன்றிலும் நம்மால் சரியாக செய்ய முடியாது என்று நீங்களே முடிவெடுத்து விடாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் ஜெயிப்பதும் தோற்பதும் முக்கியமில்லை. கடைசி வரையில் நம்பிக்கையுடன் இருப்பதே மிகவும் முக்கியம். உங்கள் நம்பிக்கைக்கு இந்த உலகமே முடியாது என்று சொல்லும் எதையும் வெற்றிகரமாக முடித்துக் காட்டும் வலிமை உண்டு. முதலில் உங்களை நீங்கள் உறுதியாக நம்புங்கள். கடினமான வாழ்க்கையை எதிர்கொள்ள பயந்து கொண்டு எளிமையான வாழ்க்கை கிடைத்துவிட்டால் போதும் என்று எதிர்பார்க்காதீர்கள். கடினமான வாழ்க்கையை எதிர்கொள்ள பலத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களால் சாதிக்க முடியாதது என்று இந்த உலகில் எதுவுமில்லை. சூழ்நிலைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உங்கள் மனதிற்கு பிடித்த முடிவை மட்டும் எடுங்கள். உங்கள் மனதிற்கு பிடித்த காரியத்தை செய்வதற்கு எந்த தடைகள் வந்தாலும் அதற்கேற்றவாறு சாதகமான சூழ்நிலைகளை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். மன பலவீனமுள்ள மனிதன் நாணல் புல்லுக்கு சமம். அது காற்று அடிக்கும் பக்கமெல்லாம் வளைந்து கொண்டே இருக்கும். உங்களுக்குள் ஆலமரத்தை விட அதிக வலிமை இருக்கிறது. நீங்கள்தான் அதை இன்னமும் பயன்படுத்தாமல் பயந்து கொண்டு லேசான காற்றுக்கு கூட சாய்ந்து விடுகிறீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவே என்பதை உங்கள் சிந்தனையாக இருக்கட்டும். பிறர் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திக்காதீர்கள். அதை பற்றி கவலைப்படவும் செய்யாதீர்கள். அதனால் உங்களுக்கு தீமைகள்தான் விளையுமே தவிர ஒரு நன்மையும் விளையப் போவதில்லை. நீ நேர்மையாக இருந்தால் உன்னை பார்த்து எல்லோரும் கேலி செய்வார்கள்தான். அதையும் தாண்டி நீ நேர்மையாக இருந்தால் எல்லோரும் உன் மீது கோபப்படுவார்கள். அதையும் தாண்டி நீ நேர்மையை கைவிடாமல் இருந்தால் எல்லோரும் உன்னை எந்த கேள்வியும் கேட்காமல் ஏற்றுக்கொள்வார்கள்.
எதுவும் சாத்தியமில்லை என்று யோசிக்கக் கூட செய்யாதீர்கள். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் வென்று வெளியில் வர உங்களால் முடியும். எதையும் எப்படி சாத்தியமென்று கேட்டுக்கொண்டு நின்று விடாதீர்கள். நினைத்ததை எப்படி சாத்தியப்படுத்துவது என்று யோசியுங்கள். நிச்சயம் வெல்வதற்கான வழிகள் பிறக்கும். நம்பிக்கை இருப்பவன் எதைக் கண்டும் பயப்படுவதில்லை. பயப்படுகிறவன் எது இருந்தாலும் இல்லாமல் போனாலும் பயந்து கொண்டேதான் இருப்பான்.
உங்களுக்குள் இருக்கும் பயத்தை கொன்றுவிடுங்கள். இல்லையென்றால் உங்கள் பயமே உங்களை கொன்றுவிடும். வாழ்க்கையில் நாம் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை சரியாக தீர்மானித்துவிட்டால் அந்த வானத்தையும் எட்டிவிடலாம். அதை யாராலும் தடுக்க முடியாது. அதனால் உங்கள் குறிக்கோள் என்ன என்பதை முதலில் தெளிவாக தீர்மானித்துக் கொள்ளுங்கள். எந்த குறிக்கோளும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடியை கூட எடுத்து வைக்காதீர்கள். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை வெறும் குப்பை மேடுதான். உங்கள் குறிக்கோளில் நீங்கள் உறுதியாக இருந்துவிட்டால் உங்கள் பாதையில் குறுக்கீடுகள் என்று எதுவும் வராது. நமக்கென்று இருப்பது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும், நமக்கென்று இல்லாத எதுவும் நமக்கு கிடைக்காது என்றெல்லாம் நினைத்துக்கொண்டு எதையும் விட்டுவிடாதீர்கள். நீங்கள் முயற்சி செய்தால்தான் அது கிடைக்குமா கிடைக்காதா என்பதையே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உங்கள் முயற்சியால் அடைய முடியாதது என்று இந்த உலகில் எதுவும் இல்லை. கடந்த காலம் என்பது ஒரு அனுபவம், எதிர்காலம் என்பது ஒரு ரகசியம். அந்த எதிர்கால ரகசியங்களை அறிந்து கொள்ள வாழ்க்கையில் பொறுமை மிகவும் அவசியம். நம்மால் எதை பொறுத்து கொள்ள முடியவில்லையோ அதை ஜெயிக்க வேண்டும். இல்லையென்றால் வாழ்க்கை நீங்கள் நினைத்த பாதையில் பயணிக்காமல் வேறு எங்கெங்கோ தவறான பாதைகளில் சென்றுவிடும். நமக்கு எதிராக வரும் போட்டிகளை எதிர்த்து நின்றால்தான் நமது பலம் என்ன என்பது நமக்கே தெரிய வரும். எதிர்ப்புகளைக் கண்டு பயந்து விலகிவிட்டால் எதற்கும் யாருக்கும் பயனற்ற ஒரு வீணான வாழ்வைதான் வாழ வேண்டியிருக்கும். உங்கள் பாதையில் எதிர்ப்புகளும் தடைகளும் வந்தால் அதை எதிர்த்து போராடுங்கள். போராடி கற்றுக்கொண்டவன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். போராட கற்றுக்கொண்டவன் வாழ்க்கையையே ஜெயிக்கிறான். ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த வழி வேறு ஏதோ ஒன்று நமக்காக திறக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூடிய கதவின் முன்னால் நின்று கொண்டு திறக்கப்படும் வழிகளையும் வாய்ப்புகளையும் தவறவிடாதீர்கள். வெளியில் தெரியும் காயங்கள் உன்னை பெரிய அளவில் பாதித்து விடாமல் பார்த்துக்கொள். உனக்குள் இருக்கும் காயங்களை யாருக்கும் தெரியாமல் வைத்திரு. அதுதான் உன்னை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உயர்த்தி செல்லும். உன் வீழ்ச்சியை பார்க்க நினைப்பவர்களுக்கு உன் வளர்ச்சியை மட்டும் பரிசாக கொடு. அவர்களுக்கு அதைவிட சிறந்த பரிசு வேறு எதுவும் இருக்க முடியாது. நஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவனால் லாபத்தை எப்போதும் பார்க்கவே முடியாது. கஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவனால் சந்தோஷத்தை எப்போதும் சந்திக்கவே முடியாது. தோல்விகளை தாங்கிக் கொள்ள முடியாதவனால் என்றும் வெற்றியை அடையவே முடியாது. நமக்கு எதிராக நிற்பவர்களை ஒரே பேச்சில் நம்மால் மாற்றிவிட முடியாதுதான். அதற்காக நமது வெற்றியை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்கவும் முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சில சூழ்நிலைகளில் நேர்மை தோற்று அநியாயம் ஜெயித்துவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் அநியாயத்தை எதிர்த்து நிற்க யாருமே இல்லை என்ற நிலையை மட்டும் ஏற்படுத்தி விடாதீர்கள். உங்கள் கண்ணெதிரே நடக்கும் அநியாயத்தை எதிர்த்து நில்லுங்கள். பொய்க்கு இருக்கும் சக்தி உண்மைக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பொய்க்கு இருக்கும் புத்தி உண்மைக்கு இருந்தே ஆக வேண்டும். நம்முடைய முதல் வெற்றி எதுவென்றால் நம்மை நாமே ரசிப்பது, நம்மை நாமே மதிப்பது, நம்மை நாமே கொண்டாடிக் கொள்வது, நம்மீது நாமே மிகுந்த நம்பிக்கை கொள்வது, இவைகள்தான். இவை யாவும் வெற்றியின் முதல் படிகள். மற்றவையெல்லாம் அதன் பிறகுதான். எந்த கடினமான சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொள்ள நேர்ந்தாலும் சரி, எந்நேரமும் உதடுகளில் சிறு புன்னகையை வைத்திருங்கள். அது தருகின்ற தன்னம்பிக்கையை வேறு எதனாலும் யாராலும் தர முடியாது. நீ வெற்றி பெறும்போதெல்லாம் உன்னுடைய முதல் தோல்வியை நினைத்துக்கொள். அது மீண்டும் உன்னை தோல்வியடையாமல் பார்த்துக்கொள்ளும். கடந்த காலத்தில் நீங்கள் அடைந்த காயங்களையே உங்களின் உந்து சக்தியாக எடுத்துக்கொண்டு முன்னேறி செல்லுங்கள். முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு நீங்கள் சிறந்த வெற்றிகளைப் பெறுவீர்கள்.
வெற்றியாளர்கள் ஒருபோதும் மரணிப்பதில்லை. நீங்களும் உங்கள் செயல்பாடுகளின் மூலம் இந்த உலகில் வாழ்ந்துவிட்டுச் செல்லுங்கள். இந்த உரை உங்களுக்கு ஊக்கமளித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பதிவு செய்யுங்கள். மேலும் இதுபோல உங்களை உயர்த்துவதற்கான சிந்தனைகளை பெற சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வெற்றியே இலக்கு, துணிச்சலே துணை. நன்றி.